அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் நடக்காத அதிசயங்களையும் நமது வாழ்வில் நிகழ்த்தக்கூடிய ஒரு திருக்குரானுடைய சூறாவின் சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். திருக்குரானில் இருக்கக்கூடிய அத்தனை சூறாவுக்குமே ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அதில் சில சூறாக்களினுடைய சிறப்பு மட்டும்தான் நமக்கு முழுமையாக தெரியும். நிறைய சூறாவினுடைய சிறப்புகள் நமக்கு தெரியாது. அது மாதிரி தான் இன்றைக்கு நம்மள பலரும் அறிந்திராத சூரா மரியமினுடைய 8 வஜீஃபாக்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த வஜீஃபாவை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். இப்போ இந்த சூரா மரியமில் ஏராளமான விஷயங்களை அல்லாஹ் சொல்கிறான். நபி ஜக்கரியா அலைஹி வஸல்லம், நபி இத்ரீஸ், நபி இஸ்மாயில், இன்னும் ஈசா அலைஹி வஸல்லம், இன்னும் மரியம் அலைஹி வஸல்லம், அவங்கள பற்றின விஷயங்களை அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய சூறா தான் இந்த சூறா. அதனால் இந்த சூறாவை நம்ம ஓதும்போது ஏகப்பட்ட பலன்கள் நமக்கு கிடைக்குது. ஒன்றல்ல இரண்டல்ல, பல லட்சக்கணக்கான பலன்களை அல்லாஹ் தஆலா நமக்கு தர்றான். இன்னும் நிறைய சகோதரிகள் சூரா மரியமினுடைய சிறப்புகள் எங்களுக்கு சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. இன்னும் நிறைய சகோதரிகள் இதை ஓதி பலனடைஞ்சிருக்காங்க. நீங்கள் இந்த பதிவுக்கு கீழே கூட பாருங்கள், நிறைய பேர் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துவாங்க, இதை நான் ஓதி பலனடைஞ்சிருக்கேன் அப்படின்னு. ஏன்னா இந்த சூறா யூனிக்கான ஒரு சூறா. இதை நிறைய பேர் ஓதி பலனடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது நிறைய பேருக்கு தெரியாது. ரகசியமாக இதை ஓதி நிறைய பேர் அவங்களுக்கு தேவையானதையெல்லாம் அவங்க நிறைவேற்றியிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த சூரா மரியமினுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் இதனுடைய அர்த்தத்தை முதல்ல நீங்கள் ஒரு முறை படிச்சுட்டு அதற்கு பிறகு இந்த வஜீஃபாக்களில் உங்களுக்கு எந்த வஜீஃபா தேவையோ அந்த வஜீஃபாவை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இதில் முதல்ல அல்லாஹ் தஆலா என்ன சொல்ல வர்றான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், அதனுடைய முழு நன்மையும் முழு பலனையும் நம்ம அடைந்து கொள்ள முடியும். அதற்கு பிறகுதான் இந்த வஜீஃபாக்கள் எல்லாமே. ஏன்னா ஒரு சூறாவில் என்ன அல்லாஹ் சொல்கிறான் அதை நம்ம நம்பணும் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு நம்பிக்கை ஏற்படும். அப்போ நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்க முடியும், அல்லாஹ் தாலாவும் நமக்கு தருவான் இல்லையா? அதனால் முதல்ல நீங்கள் சூரா மரியமை தமிழில் படிச்சுட்டு அதனுடைய அர்த்தத்தை விளங்கிட்டு அதற்கு பிறகு நீங்கள் இந்த சூறாவினுடைய வஜீஃபாக்களை நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ்னு உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்போது முதல்ல நம்ம எல்லோருக்குமே தேவைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா நம்முடைய ஹாஜத்துக்கள் எல்லாமே நிறைவேறணும் அப்படிங்கிறது தான். இப்போது அதற்கான வஜீஃபாவை பார்க்கலாம். நம்பிக்கையோடு இந்த சூறாவை 7 தடவை ஓதி மார்க்க சம்பந்தமாகவோ உலக வாழ்வு சம்பந்தமாகவோ தனக்கு தேவையானதை இறைவனிடம் கேட்டால் இறைவன் நிறைவேற்றி வைப்பான். எனவே நீங்கள் ரொம்ப நம்பிக்கையாக இந்த ஒரு சூறாவை நீங்கள் உங்களோட வாழ்க்கை மாறணும்னாலும் சரி, உங்களுடைய விதி மாறணும்னாலும் சரி, நீங்கள் எப்படிப்பட்ட ஹாஜத்தை நீங்கள் முன் வச்சு ஓதினாலும் சரி, 7 முறை நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். தினமும் 7 முறை இதை தவறாமல் 7 நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ் தஆலா உங்களுடைய அந்த ஹாஜத்தை கபூலாக்கி தருவான். அடுத்தது இரண்டாவது வஜீஃபா, நம்ம எல்லோருக்குமே அடுத்தது இருக்கக்கூடிய ஒரு தேவை என்ன அப்படின்னா அது செல்வம் அதிகமாக கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். அதோடு சேர்த்து நம்மள நிறைய பேர் விரும்பக்கூடியது என்ன அப்படின்னா நினைவாற்றல் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். இன்னும் நிறைய பிள்ளைகளுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் இருக்கணும், அதற்கு ஏதாவது வஜீஃபாக்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? படிக்கிற பிள்ளைங்களுக்கு நினைவாற்றல் சக்தி அதிகமாகணும் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அதற்கு இந்த வஜீஃபா ஏற்றது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த வஜீஃபா என்ன அப்படின்னா, செல்வத்தை எதிர்பார்த்தவன் இந்த சூறாவை 7 தடவை ஓதினால் செல்வம் கிடைக்கும், அத்துடன் அவனுக்கு நினைவாற்றலும் அதிகமாகும். எனவே இந்த சூறாவை தினமும் 7 முறை ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா செல்வத்தை அல்லாஹ் தஆலா பரக்கத்தை தருவான். அடுத்தது நம்மள பலருக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா நோய்கள். அது எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் அது நீங்கணும், குணமாயிரணும், இருந்த இடம் தெரியாமல் ஆகணும் அப்படின்னா தொடர்ந்து 7 நாட்கள் ஒரு நாளைக்கு 7 முறை ஓதி தண்ணியில் ஊதி நீங்கள் அதை தினமும் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இதற்கு கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா திருக்குரான்ல நம்முடைய அத்தனை நோய்களுக்குமே மருந்து இருக்கு இல்லையா? நம்முடைய அத்தனை பிரச்சனைகளுக்குமே தீர்வு இருக்குது. அதனால இது உங்களுடைய பெரிய நோயையும் இது குணப்படுத்தும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க. அடுத்தது ஷைத்தானுடைய தீங்கு, இன்னும் எதிர்பார்க்காத அளவிற்கு நடக்கக்கூடிய ஆபத்துக்கள், பிரச்சனைகள், இதிலிருந்தெல்லாம் வெளியில் வரணும் அப்படின்னாலும் தினமும் 7 முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. உங்களுடைய வீட்டில் அல்லது எந்த இடத்துல பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் ஓதிட்டு வாங்க. அந்த பிரச்சனையை அல்லாஹ் தஆலா லேசாக்குவான். அது மட்டும் இல்லை, இதை தொடர்ந்து நம்ம வழக்கமாக நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா மரணத்திற்கு பிறகு நேராக நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே சொர்க்கத்தையும் அடையக்கூடிய வழி இந்த சூறாவுக்கு இருக்குது. அடுத்தது நிறைய பேருடைய பிரச்சனை, இதற்கு வஜீஃபாக்கள் போடுங்க அப்படின்னு கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா குழந்தை பாக்கியத்திற்காக தான் கேட்குறீங்க. அவங்களுக்கான வஜீஃபாவை நான் சொல்கிறேன், இதை நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது சூரா ஃபாத்திஹா 40 தடவை, இந்த சூரா 7 தடவை. இதை ஓதி தண்ணியில் ஊதி இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி கணவனும் மனைவியும் இதை வந்து குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது சோதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் காத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது, என்னுடைய வீட்டில் எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும், என்னுடைய வீடு ரொம்ப சொர்க்க பூங்காவனமாக இருக்கணும், அந்த அளவு வீட்டில் சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கணும், எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது, நோய் இருக்கக்கூடாது, பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த சூறாவை அரபியில் எழுதி, அதாவது இந்த சூறா முழுவதுமாக எழுதி நீங்கள் ஒரு பளிங்கு கிண்ணம், அதாவது மண் கிண்ணம்னு சொல்லுவாங்க இல்லையா, புதிதாக உங்கள் வீட்டில் அந்த மாதிரி மண் கிண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கிண்ணத்துக்குள்ளே போட்டு மூடி வச்சிருங்க. அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வான், சந்தோஷத்தை கொடுப்பான். இன்னும் அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லோருமே நலமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எனவே உங்களுடைய வீடு நலமும் புனிதமும் பெற, இன்னும் அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க எல்லோருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது கடன் பிரச்சனை நீங்குவதற்கும் அதே போல் இந்த சூறாவை 7 முறை நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஓதுங்க. உங்களுடைய கடன்கள் குறைவதை நீங்கள் கண்கூடா உணர முடியும். அது மட்டுமல்ல, இந்த சூறாவுக்கு இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. திருமண பிரச்சனைகளை கூட இது நீக்கும். அதற்கும் நீங்கள் 7 முறை நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா நிறைய மாற்றங்களை அதிசயங்களை ஏற்படுத்துவான். எனவே இந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைய எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நம்ம தயாரிப்பான கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடிக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க.
அது மட்டும் நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
யாருக்காவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் நம்மளோட சேனலுக்கு கீழே கமெண்ட் பண்ணுறீங்க. அதாவது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபை நீங்கள் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நாங்கள் ஆர்டர் போட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு, 2 மாதம் ஆயிடுச்சு, ஆனால் எங்களுக்கு சரியான பதில் வரல அப்படிங்கிறீங்க. நீங்கள் அதே நம்பருக்கு நீங்கள் திரும்பவும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அது மட்டும் இல்ல, உங்களுடைய கொரியர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பேரை சொல்லி நீங்கள் கேட்டு பாருங்கள் வந்திருக்கான்னு. ஏன்னா எங்களுக்கு 100 கொரியர் கிட்ட திரும்பி வந்துருச்சு. நாங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் ரிட்டர்ன் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா அதற்கு காரணம் நீங்கள் தான். உங்களுடைய சரியான முகவரியை நீங்கள் கொடுக்கறது கிடையாது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய மொபைல் நம்பரை சரியாக கொடுக்கறது கிடையாது. ஏன்னா கொரியர் ஆஃபீஸில் கூப்பிட்டா பேசக்கூடிய அளவிற்கு நீங்கள் சரியான நம்பரை நீங்கள் கொடுக்கணும். அந்த தவறை நீங்கள் பண்ணுறீங்க. நாங்களும் ஒரு தடவைக்கு 2 தடவை கொரியர் போடுறோம். இதனால் எங்களுக்கும் ஏகப்பட்ட நஷ்டங்கள் ஏற்படுது. இன்னும் இந்த மாதிரி எத்தனை பேர்த்துக்கு வராமல் இருக்குது, நாங்கள் பணம் அனுப்பி எங்களுக்கு புத்தகம் கைக்கு வரல அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே நலங்கு மாவுக்கு கொடுத்த அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய டீட்டெயில்ஸ் அதில் சொல்லுங்கள். உங்களுக்கு அது வந்துச்சா இல்லையா, அது எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்களுக்கு தெரிவிப்போம். சரிங்களா? மேலும் நிறைய பேர் நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ ரெடியாக இருக்குது. அது மட்டும் இல்ல, போன தடவை புத்தகத்தில் சில பிரச்சனைகள் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நிறைய வயதானவர்கள் ஓத முடியலை, அரபி எழுத்துக்கள் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா, தமிழ் எழுத்துக்கள் சின்னதாக இருக்க வாய்ப்பு கிடையாது, அரபி எழுத்துக்கள் சின்னதாக இருந்தது அப்படின்னு சொல்லி இந்த முறை அரபி எழுத்துக்களை நாங்கள் பெரிதாக போட்டு இன்னும் நிறைய சிறப்புகளை அதில் போட்டு, அதாவது போன முறை விட்டு போன சிறப்புகளை எல்லாம் இதில் சேர்த்து போட்டு இந்த புத்தகத்தை நாங்கள் மறுபடியும் தயார் பண்ணியிருக்கோம். இப்போது நீங்கள் தாராளமாக ஆர்டர் கொடுக்கலாம். இப்போது நலங்கு மாவுக்கு கொடுத்துருக்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணுங்கள். மேலும் நாங்கள் முன்னாடியே பண்ணியிருந்தோம், நாங்கள் ஏற்கனவே பணம் அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் நீங்கள் ஏற்கனவே எந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணீங்களோ பணம் அனுப்புனீங்களோ அந்த நம்பருக்கு நீங்கள் மறுபடியும் நீங்கள் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இப்போது அந்த நம்பர் வந்து ஆன் பண்ணிட்டாங்க. ஏன்னா புக்கு இல்லை அப்படிங்கிறனால சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருந்தாங்க. இப்போ திரும்பவும் ஆன் பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் ஏற்கனவே பண்ணினவங்க மட்டும் நீங்கள் அதுக்கு வந்து கால் பண்ணி மறுபடியும் எப்போ புக்கு வரும் அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா நலங்குமாவுக்கு கொடுத்துருக்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் தெரிவிச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.